டாக்டர், இப்போ இதை பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எப்படி அவங்க மைண்ட்ஃபுல்னஸோட ஆப்போசிட் ஏரியாவில் இருந்துட்டு இருக்காங்கன்னு. ஸோ வியூவர்ஸ் என்னெல்லாம் பண்ணலாம்? இந்த வீடியோவை பார்க்குறவங்க இப்போத்துலேருந்து ஓகே நான் வந்து மைண்ட்ஃபுல்னஸை வந்து ப்ராக்டிஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சாங்கன்னா what is the step by step guidance for them?
So so mindfulness practices அப்படின்னு வரும்போது குறிப்பாக சில விஷயங்கள் நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று வந்து மைண்ட்ஃபுல் ப்ரீதிங். அதாவது நீங்கள் எவ்வளோ பிஸியாக இருந்தீங்கனாலும், ரொம்ப வந்து எந்த இடத்துல இருந்தாலும் நீங்கள் இதை செய்யலாம். இதுக்குன்னு தனியாக எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டும் தேவையில்லை. ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு கார்னர் மட்டும்தான் உங்களுக்கு தேவை. அது உங்களோட டெஸ்காக இருக்கட்டும், இல்லை உங்கள் ஆஃபீஸில் ஒரு சின்ன ஸ்பேஸாக இருக்கட்டும், லஞ்ச் பிரேக்கில் இருக்கட்டும், இல்லை உங்களோட வேலைக்கு இடையில கூட இருக்கட்டும், ஒரு three to five minutes maximum உங்க கண்ணை மூடிட்டு உங்களோட சுவாசத்தை மட்டும் நல்ல deep breath inhale and exhale பண்றது. இதர் ஒரு ஃபோர் செவன் எயிட் பிரீதிங், அதாவது four seconds inhale, seven seconds hold, eight seconds exhale.
இந்த ஃபோர் செவன் எயிட் டெக்னிக் எப்படி பண்ணணும்னு நான் மறுபடியும் சொல்றேன். ஸோ நாலு செகண்டுக்கு நீங்க மூச்சை நல்லா உள்ள இழுக்கணும், ஏழு செகண்டுக்கு மூச்சை நல்லா பிடிச்சிட்டு இருக்கணும், எட்டு செகண்டுக்கு மூச்சை மெதுவா நீங்க வெளியேற்றணும். ஸோ இதுதான் அந்த four seven eight breathing technique.
இது வந்து ஒரு சைக்கிள் ஃபோர் செவன் எயிட் அப்படின்றது ரொம்ப ஈஸியான ப்ரீதிங். இதுக்கு எப்பயுமே இந்த ப்ரீதிங்கை நீங்க ஃபாலோ பண்ணும் போது ஒரு நல்ல எஃபெக்ட் தான் உங்க உடம்புல வரும். ப்ரீதிங்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ப்ரீதிங் நீங்க கரெக்டா பண்ணலன்னா ஆப்போசிட் எஃபெக்ட்டும் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனால இந்த ஃபோர் செவன் எயிட் டெக்னிக் வந்து ரொம்ப ஒரு ஈஸியான டெக்னிக், யார் வேணா அதை பண்ணலாம். ஸோ உங்களோட வேலைக்கு இடையில மல்டிபிள் டைம்ஸ் ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேணாலும் நீங்க அதை செஞ்சுக்கலாம். ஸோ ரொம்ப டென்ஷனா இருக்கு, இல்ல ஒரு மீட்டிங் இருக்கு, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு படபடப்பு இருக்கு அப்படின்னா அந்த மீட்டிங்க்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி உங்க உடம்புக்கு நீங்க டைம் கொடுத்து இந்த ஃபோர் செவன் எயிட் பிரீதிங் டெக்னிக்கை நீங்க ரெகுலரா பண்ணும்போது உங்களுக்கு அந்த அடுத்து என்ன அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்னு உங்க பிரெயினுக்கு நீங்க கொடுக்குற அந்த டார்கெட்ல இருந்து அது ஒரு ஸ்பீட் பிரேக்கர். ஸோ இந்த நிமிஷத்துல நம்ம நிதானிச்சு ஃபோக்கஸ் பண்றதுனால உங்க வேலையும் எஃபிஷியண்டா இருக்கும். உங்க உடம்புக்கு இந்த டென்ஷன்னால ஏற்படக்கூடிய அந்த கார்டிசால்ன்ற ஹார்மோன் பீக்கும் கட் பண்ணப்படும். அப்போ உங்களோட உடம்புல அந்த கார்டிசாலோட தாக்கமும் கம்மியாகும். ஸோ இது மைண்ட்ஃபுல் பிரீதிங்.
Next doctor, அடுத்தது
அடுத்தது மைண்ட்ஃபுல் ஈட்டிங். இந்த மைண்ட்ஃபுல் ஈட்டிங் நம்ம வீட்டில் இருக்கிற சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் கட்டாயம் தேவை. ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்று டிவி இல்லை ஒரு டேப்லெட் இல்லை ஒரு செல்போனை கையில வச்சுட்டு ஏதோ ஒன்று பார்த்துட்டே நம்ம இங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறது என்ன வாயில போதுன்னு கூட தெரியாது சில சமயம் அந்த குழந்தைக்கு. ஸோ அது மாதிரி பண்ணும்போது
நாம உணவு சாப்பிடும் போது அதுக்கு போதிய அளவுக்கு கவனம் கொடுக்காம சாப்பிட்டோம்னா அது நமக்கு எப்படி செரிக்கும்?
சமீபத்துல நான் ஒரு செய்தி படிச்சேன். நடிகர் ஆர் மாதவன் அவர்கள் அவர் வந்து இப்ப நல்ல வெயிட் ரெடியூஸ் பண்ணியிருக்காரு.
நல்லா மென்று சாப்பிட்டே வந்து
மெண்ட் ஸோ இது வைரலா போகுது இப்போ இன்டர்நெட்லயும் சரி, இன்ஸ்டாகிராம்
இது மாதிரி வலைத்தளங்கள்ல பாத்தீங்கன்னா
பயங்கரமா வந்து இது ஹிட் ஆயிடுச்சு. அவர் ஏன் வெயிட் லூஸ் பண்ணாருன்னா நல்லா மென்னு சாப்பிட்டாரு. இது ஒண்ணும் புதுசு இல்லை நமக்கு. நொறுங்க தின்றால் நூறு வயதுன்னு சொல்லி நம்மளோட மூதாதையர்கள் நம்ம தமிழ் பாரம்பரியத்துல வந்த ஒரு பழமொழியை தான் அவரு அழகா கடைபிடிச்சு இன்னைக்கு அதுக்கு ஒரு லிவிங் எக்ஸாம்பிளா இருக்காரு. ஸோ நம்ம மைண்ட்ஃபுல் ஈட்டிங்ல பாத்தீங்கன்னா நம்ம மென்னு சாப்பிடுறது எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? ஒரு தேர்ட்டி டூ டைம்ஸ் நீங்க வாயில எடுத்து போடுற சாப்பாடு நல்ல நொறுங்க நீங்க மென்னு சாப்பிடும் போது digestion starts from your mouth. உங்க வாயில இருந்து செரிமானம் ஆரம்பிக்குது. உங்க வாயில இருந்து அந்த உமிழ் நீர்ல இருந்து வரக்கூடிய என்சைம்ஸ் எல்லாமே உங்களுக்கு உணவுல மிக்ஸ் பண்ணி ஏற்கனவே அது வயிறுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அது இங்க ஓரளவுக்கு டைஜஷன் மினிமம் ஸ்டார்ட் வாயில ஸ்டார்ட் ஆகி தான் அப்புறம் உங்க வயிற்றுக்கு போகுது. ஸோ இந்த விஷயத்தை நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா நீங்க மெல்லாம அந்த சாப்பாடை சாப்பிடும் போது வயிறு உங்களுக்கு உப்புசம், திம்முன்னு ஆகிறது, கொஞ்சம் சாப்பிட்டாலும் வயிறு ஃபுல்லாயிடுறது, வயிறுக்கு அது ஒரு பெரிய குடலுக்கு வந்து அது ஒரு ஆ ப்ளோட்டிங் பிளஸ் குடலுக்கு வந்து அது ஒரு அது அது எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு தான் அதை செரிமானம் பண்ண வேண்டி இருக்கும்.
ப்ளோட்டிங். ஸோ நீங்கள் சொன்ன அந்த வயிற்று பிரச்சனைகள், ஐபிஎஸ் போன்ற பிரச்சனைகள்,
Correct correct. So indigestion problem இல்லை நெஞ்சிலேயே எது சாப்பிட்டாலும் நெஞ்சிலேயே நிற்குதுன்றது நமக்கு டைம் இருக்கிறது இல்லை. ஏன்னா மென்னு சாப்பிட்றதுக்கு கூட டைம் இல்லாத அவங்களுக்கு
இந்த புறையேற அளவுக்கு தான் நிறைய பேர் சாப்பிட்றாங்க.
பொறைய பொறக்க எரிக்கிறது. ஸோ இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாம இருக்கிறதுக்கு எங்க வீட்டுல சொல்லுவாங்க, அந்த காலத்துல தாத்தா டைனிங் டேபிள் உட்காந்துட்டு இருந்தா நீங்க பேசக்கூட கூடாது, ஒருத்தர் ஒருத்தர் அவங்கவுங்க அவங்கவுங்க சாப்பாட்டுல கான்சென்ட்ரேட் பண்ணி என்ன நம்ம சாப்பிடுறோம், எப்படி சாப்பிடுறோம், நல்ல மென்னு சாப்பிடுறோமா இல்லையா, அந்த உணவை ருசிச்சு ரசிச்சு சாப்பிடணுன்றதே இப்ப எத்தனை பேர் நம்ம பண்றோம்.
மைண்ட்ஃபுல் ஈட்டிங் பற்றி எல்லாத்துக்குமே தெரியும். அது மைண்ட்ஃபுல்னஸில் முக்கியமான ஒரு விஷயமா வந்திருக்கு டாக்டர். அடுத்தது
மைண்ட்ஃபுல் வாக்கிங். ஸோ குறிப்பா சீனியர் சிட்டிசன்ஸ், முதியவர்கள், இந்த காணொலியை பார்க்குறவங்க மைண்ட்ஃபுல் வாக்கிங் கட்டாயம் பண்ணுங்க. நீங்க ரிட்டையர்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா யூஸ்வலா நான் பாக்குறது என்னோட பேஷன்ஸா வரவங்க கிட்ட நீங்க என்ன பண்றீங்க ஹோல் டே அப்படின்னு கேட்டா ஏதோ ஒரு ரொட்டீன் அவங்க வச்சிருப்பாங்க. ஆனா அதுல நடப்பழகிறது மட்டும் பெரும்பாலும் இருக்க மாட்டேங்குது. பெரும்பாலும் சொல்றேன், செய்யறவங்களுக்கு நல்லது, பட் செய்யாதவங்க டெஃபினட்டா நீங்க போஸ்ட் ரிட்டையர்மெண்ட், ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடியும் சரி, இதெல்லாம் ஃபார்ட்டிஸ்ல இருந்தே நீங்க ஃபாலோ பண்ணும் போது உங்க ஹே உங்களோட ஏஜிங்கும் வந்து ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். ஸோ நடப்பழகிறதும் மைண்ட்ஃபுல் வாக்கிங் பண்ணணும். சம தரையில நல்ல ஷூஸ், உங்க காலுக்கு நல்ல ஆர்ச், மீடியல் ஆர்ச் சப்போர்ட் உள்ள ஷூஸ் போட்டுட்டு நீங்க நட பழகும் போது அது உங்களுக்கு நல்ல எஃபெக்டை உங்க உடம்புல உங்க நியூரோ மஸ்குலோஸ்கெலிட்டல் சிஸ்டம்ல உருவாக்குது. நம்பர் ஒன். நம்பர் டூ, கட்டாயம் ஷூ போடணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா புல்வெளி இருக்கு இல்ல ஒரு மணல் வெளி இருக்கு அப்படின்னா நீங்க அந்த மணல்லையோ இல்ல புல்லையோ உங்க ஷூவை கழட்டி வச்சுட்டு நீங்க வெறுமனே நடக்கும் போது இந்த கிரவுண்டோட நீங்க உங்களோட உடம்புக்கு வந்து அது ஒரு விதமான, அது ஒரு ஸ்பரிசம் இல்லையா, அது ஒரு டச். ஸோ நீங்க புல்லுல நடக்கும் போது உங்களோட பாடி வந்து கிரவுண்டோட கனெக்ஷன் இருக்கும் போது உங்களுக்கு அந்த எஃபெக்டே தனி.
சில ப பூங்காக்கள்ல அந்த பெபிள் வாக் இருக்குல்லங்க டாக்டர்.
பெபல் வாக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிட்டத்தட்ட. ஏன்னா நம்மளோட பாதங்கள்ல வந்து சில ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் இருக்கு. அந்த பெபிள்ஸ் மேல நீங்க நடக்கும்போது அந்த ப்ரெஷர் பாயிண்ட் ஆக்டிவேட் ஆகி உங்க பிரெயினோட ஏரியாஸும் ரொம்ப ஆக்டிவேட் ஆகிறதா சயின்ஸ் சொல்லுது. ஸோ பெபல் வாக் உங்களுக்கு உங்களோட வீட்டு பக்கத்துல இருக்கிற பார்க்ல பெபல் வாக் இருந்தாலும் சரி, அதே மாதிரி புல்வெளி இருந்தாலும் அந்த மணல் வெளி இருந்தாலும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாம தினப்படி நீங்க ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நடந்தீங்கன்னா போதும். நான் ரொம்ப அதிகமா கேட்கல. அந்த உங்க உங்களுடைய உடம்புக்கு அந்த ஒரு fifteen to twenty minutes time கொடுத்து நீங்க நடப்பழகும் போது அதோட எஃபெக்டே தனி.
பாட்டு கேட்டுட்டு நடக்கலாமாங்க டாக்டர்?
கட்டாயம் நடக்கலாம். ஸோ மைண்ட்ஃபுல்னஸ்ல நமக்கு ஒரு சின்ன டூலா ஹெல்ப் பண்றது வந்து இந்த பாட்டு. ஸோ நீங்க என்ன கேட்டீங்கன்னா நிறைய மியூசிக் லவர்ஸ் இருக்கிறாங்க, பட் டைம் கிடைக்கிறது இல்லை. டைம் இல்லைன்றது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. ஸோ மைண்ட்ஃபுல்னஸ்ல இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஒரு five minutes to maximum ten minutes, இந்த நடப்பழகிறவங்களுக்கு டைம் இருக்கிறவங்களுக்கு ஒரு twenty minutes twenty five minutes நீங்க வாக்கிங் போனீங்கனாலும் இந்த மைண்ட்ஃபுல் வாக்கிங்க்கு பாட்டு கேட்டுட்டே போகும்போது உங்களுக்கு அது வந்து டபுள் தமாக்கா மாதிரி. ஏன்னா நீங்க மியூசிக் கேட்டுட்டே நடக்கிறது உங்களுக்கு பிரெயின்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எண்டோ கெனபினாய்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமிலம் சுரந்து உங்களுக்கு ஆரோக்கியத்தை மேம்படுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு.
அடுத்த ஆக்டிவிட்டி டாக்டர், மைண்ட்ஃபுல்னஸில் ப்ரீதிங் பார்த்துட்டோம், ஈட்டிங், வாக்கிங், மைண்ட்ஃபுல் வாக்கிங். அடுத்தது
ஸோ அக்செப்டன்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். அதாவது மைண்ட்ஃபுல்னஸ்ல உங்களோட பாஸ்டா உங்க பாஸ்ட் எதுவா இருந்தாலும் அதை நீங்க let go பண்ணிடணும். ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணிட்டு அப்புறம் நீங்க let go பண்ணிடணும். பழைய விஷயங்களை பத்தி யோசிச்சுட்டோ இல்ல ஃபியூச்சர் விஷயங்களை பத்தி ரொம்ப மனசுல போட்டு குழப்பிக்காம நீங்க வந்து அக்செப்டன்ஸ் இருக்கிற நீங்க எந்த சுச்சுவேஷன்ல இருந்தீங்கனாலும் அந்த பர்டிகுலர் சுச்சுவேஷனை அக்செப்ட் பண்ணிட்டு தேவையில்லாத விஷயங்களை நீங்க let go பண்ணும்போது இந்த மைண்ட்ஃபுல்னஸை நீங்க இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அச்சீவ் பண்ண முடியும்.
ஸோ நீங்கள் சொல்கிற இந்த மெசேஜை வந்து வியூவர்ஸ் அக்செப்ட் பண்ணாங்கன்னா அவங்களோட மைண்ட்ஃபுல்னஸ் கேரண்டீட்.
கட்டாயம் சார்.
டாக்டர், அடுத்தது ஏதாவது இருக்காங்க டாக்டர் அந்த மைண்ட்ஃபுல்னஸை நம்ம அச்சீவ் பண்ண?
ஸோ பாடி ஸ்கேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பாடி ஸ்கேன் அப்படின்னா என்னன்னா எதுவும் புதுசான ஒரு விஷயம் இல்லை, அந்த ஸ்கேன் இல்லை.
Scan, M R I scan, C T scan.
இது வந்து சவாசனா அப்படின்னு நம்மளோட யோகால இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து இந்த மைண்ட்ஃபுல்னஸ்க்கு இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நீங்க ஃபாலோ பண்ணக்கூடியது. ஒரு நாள்ல ஏதோ ஒரு சமயம் இல்ல மல்டிபிள் டைம்ஸ் கூட உங்களுக்கு ஒரு கை வலியோ இல்ல ஒரு கால் வலியோ ஒரு முதுகு வலியோ இருக்கும்போது இது மோர் லைக் சவாசனான்றது உங்க உடம்ப உள் உடம்புல நீங்க அதோட கனெக்ட் ஆகிற விஷயம் தான் இந்த சவாசனா. ஸோ இந்த பாடி ஸ்கேன்ன்றது என்னன்னா, கண்ணை மூடிட்டு உங்களோட மெத்தையில நீங்க படுக்கிறீங்களோ இல்ல உட்காந்துட்டு உங்க ஆஃபீஸ்லயே கூட நீங்க உங்க பாடி பார்ட்ஸை கான்சென்ட்ரேட் பண்ணும் போது ஏதோ ஒரு பார்ட் ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆயிருக்கு, கழுத்தோ இல்ல பேக்கோ மிட் பேக் இல்லைன்னா லோவர் பேக் உங்களுக்கு பெயின் இருக்குதுன்னா நீங்க அந்த பாடி ஸ்கேன் பண்ணும் போது அப்போ நீங்க அதோட கனெக்ட் ஆகி எனக்கு ரிலாக்ஸ் ஆகுது, எனக்கு இந்த இடத்துல வலி இருக்கு, அந்த வலியை நான் அட்ரஸ் பண்றேன், இவென்ச்சுவலா இது செட்டில் ஆயிடும் அப்படின்ற மாதிரியான ஒரு செல்ஃப் பாடி டாக் தான் வந்து இந்த பாடி ஸ்கேன். அந்த அட்டென்ஷனை உங்க உடம்புக்கு கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா ஒரு குறுகிய காலகட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் படிப்படியா அந்த ஸ்ட்ரெஸ் பர்டிகுலரா அந்த ஏரியால இருக்கிற ஸ்ட்ரெஸ் வந்து நீங்கிறதா சைக்காட்ரிஸ்ட் சொல்றாங்க.
டாக்டர், இது பெரும்பாலும் யோகா கிளாஸஸ்ல பண்ணுறாங்க. ஒரு கடைசியில் யோகா கிளாஸோட எண்டில் நம்ம சவாசனால இருக்கோம்.
ம்
அண்ட் அந்த இன்ஸ்ட்ரக்டர் வந்து அப்படியே ஒரு கைடன்ஸ் கொடுத்துட்டே வராரு. இது தனியாக எப்படி பண்ணுறது?
இது தனியாக நீங்கள் பண்ணணும்னா யூடியூப்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பாடி ஸ்கேன் வீடியோஸ்ன்னு போட்டிங்கன்னா நிறைய இருக்குது. அதாவது ஷார்ட், அதாவது உங்களோட டைம் எந்த அளவுக்கு உங்களால் இதுக்கு ஸ்பெண்ட் பண்ண முடியுன்றதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி starts from two minutes, three minutes, ten minutes, fifteen minutes, twenty minutes tools இருக்குது.
so tools இருக்குது.
ஸோ அது மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு எது தோதுப்பட்டு வருதுன்றதை பார்த்துட்டு இதை மட்டும் நீங்கள் பழகணும்னு நினச்சிங்கன்னா ஆஃபீஸில் ஒரு குவிக் கேப் உங்களுக்கு கிடைக்குது, லஞ்ச் டைமில் உங்களுக்கு கிடைக்குதுன்னா டக்குன்னு இதை பண்ணிட்டு போகிறது நல்லது. இதே மாதிரி இன்னொரு மைண்ட்ஃபுல் ப்ராக்டிஸ் ஜெர்மனியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மன்ஸ்லாம் ரொம்ப they're known for their hard work and smart work.
Advanced
So அவங்களால எப்படி இதை எஃபிஷியண்ட்டாக பண்ண முடியுது அப்படின்னு பார்த்தம்போது பெரும்பாலான கம்பெனியில் அந்த during the day time work டைம்ல வந்து அவங்களுக்கு பவர் நேப் அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு ஒரு fifteen to twenty minutes, ஆமாம் ஸ்லீப் பாடு, அந்த பவர் நேப்ன்ற அந்த டைம் வந்து it is legally allowed in their office, encourage பண்றாங்க.
pod, sleep pod encouraged also.
ஸோ இது எவ்வளவு நல்ல விஷயம். ஸோ இந்த காணொலியை பார்க்குற கார்பரேட் இன்ஸ்டிடியூஷனோட தலைவர்களா இருக்கவங்க உங்களோட எம்ப்ளாயீஸோட ஹெல்த்ல நீங்க ரொம்ப அக்கறையா இருக்கும் பட்சத்துல இந்த பவர் நேப் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க அந்த லஞ்ச் பிரேக்லயோ இல்லை ஏதோ ஒரு சமயம் நீங்க கொடுக்கும்போது கண்கூடா நீங்க உங்களோட ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ற எம்ப்ளாயீஸோட பெர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் ஆகிறத பார்க்கலாம்.
டாக்டர், நம்ம இப்போ எல்லாருமே மல்டிபிள் திங்ஸ் பண்ணுறது தான் நியூ நார்மல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அந்த மைண்ட்ஃபுல்னஸ், அதாவது பீயிங் இன் the presence எவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதை பார்க்குறவங்க நிறைய கியூஸ் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும், அதை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
கட்டாயம். இதை தவிர்த்து இந்த காணொலியை பார்க்குறவங்க வேற ஏதாவது மைண்ட்ஃபுல் ப்ராக்டிசஸ் நீங்க என்ன ஃபாலோ பண்றீங்க அப்படின்றத பத்தி காமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
Thank you doctor.
Poongatru, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.